ஆதியாகமம் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் அதனுடைய ஒன்னாவது வசனத்தை வாசிக்க கேட்போமா?
ஆபிராம் தொன்னூற்றொன்பது வயதான போது கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு.
ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? எனக்கு அன்பானவர்களே, வேதம் சொல்லுகிறது, ஆண்டவரை குறித்து யாரும் சாட்சி சொல்ல முடியாது. அவரை வர்ணிக்க உலகத்திலே வார்த்தையே கிடையாது. அவரே சர்வ வல்லவர், அவருக்கு ஈடாக ஒருவரும் இருக்க முடியாது. ஆனால் அவருக்கு அவரே சாட்சி சொல்லுகிறது போல இந்த வசனம் ரொம்ப ஒரு பிரயோஜனமான வசனம். ஆபிரகாமுக்கு குறிப்பிட்ட எழுபத்தைந்தாவது வயசிலே ஆண்டவர் அவனை அழைத்தார் ஆசீர்வதிக்கும்படி. அவன் ஆண்டவர் அவனை அழைக்கும் போது அவன் மறுப்பு என்று சொல்லாமல் தேவ நாமத்தினாலே கடந்து போனான். எல்லாருக்கும் தெரியும். இப்போது அவனுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது வயசு வரைக்கும் அவனுக்கு என்ன இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லை. ஆண்டவர் அவனை கூப்பிட்டு ஒரு விஷயம் சொல்றாரு பாருங்க. ஆபிரகாம் தொண்ணூற்றி ஒன்பது வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாய். அதாவது நான் உனக்கு தாமதமா செய்துட்டேன், நீ வருத்தப்படாத, அப்படியெல்லாம் ப்ளீஸ் பண்ணி அவர் சொல்லல. உரிமையா சர்வ வல்லமை வல்லமையோடு பேசினார். நீ எனக்கு முன்பாக நடந்து உத்தமனாயிரு. அதற்கு மறுப்பு ஒன்றும் சொல்லலை, அப்படிதாங்க ஒன்றும் சொல்லலை. நம்ம நினைப்போமா, என்ன ஆண்டவரே இருபத்தி நாலு வருஷம் காத்திருந்த பிறகும் மறைச்சு தானே பேசுறு, என்னைக்குதான் தருவரு? இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம அப்படி பேசுறோம்? கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. ஆண்டவர் அவருடைய வார்த்தையிலே நம்முடைய கிரியைகளை சோதித்து பார்ப்பார். சரி, ஆபிரகாமுடைய நிலை என்ன? எழுபத்தைஞ்சு வயசுல அழைத்தோம், தொண்ணூத்தி ஒன்பது வயசுல திரும்ப அழைக்கிறார். நீ உத்தமனாயிரு, சர்வ வல்லவனாகிய தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நடந்து மொட்டையா சொல்றார். அதற்கு அவன் கீழ்ப்படிந்தான். பிரியமானவர், இன்னைக்கு வல்லமை உள்ளவர் என்கிற தலைப்பிலே நான் கர்த்தருடைய வார்த்தையை உங்கள் மத்தியிலே கொண்டு வர ஆசைப்படுகிறேன். அதற்கு அடுத்தாப்புல ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய ஆறாவது வசனத்தை எடுத்தவங்க யாராவது வாசிக்கலாமா?
நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேலிருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமையுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு என்னப்படும்.
பிரியமானவர்களே, இந்த வார்த்தை இயேசுவை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனமா சொல்லக்கூடிய வார்த்தை. பிதா சர்வ வல்லமை உள்ள தேவன். நீங்க வேதாகமத்தில பார்த்தால் ரெண்டு அதிகாரத்துக்கு ஒரு அதிகாரம் தேவனுடைய வல்லமையை குறித்து பலமாக சொல்லப்பட்டு இருக்கிறது. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர் பிதா. இப்ப அவருடைய குமாரனை குறித்து கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பாகவே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தை. இயேசு எப்படி இருப்பாராம்? அவருடைய நாமம் என்னதாம்? அவர் நித்திய பிதா, சர்வ வல்லமை உள்ள தேவன், சமாதான பிரபு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இப்படியாக பிரியமானவர்களே, நம்ம மூன்று தலைப்பாக இந்த வல்லமை, யார் யாருக்கெல்லாம் வல்லமை எப்படி இருக்கிறது, மூன்று பிரிப்பாக நான் பிரித்து அதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதலாவது வல்லமை தேவ வல்லமை. முதல் வல்லமை தேவ வல்லமை. இரண்டாவது பிசாசுக்கு ஒரு வல்லமை இருக்கிறது. மூணாவது மனுஷனுடைய வல்லமை. இந்த கிரியைகளை எந்த வல்லமையினாலே எப்படி நம்ம வாழ்ந்து சாதிக்கலாம் என்பதை குறித்து வேதத்திலே சில வார்த்தைகளை உங்களோடு பகிர்ந்து பேசி உங்களுக்காக செபிக்க ஆசைப்படுகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய பதினேழாவது வசனத்தை.
பின்பு ஒரு நாள் அவர் உபதேசித்துக் கொண்டிருக்கிற போது கலிலேயா யூதேயா நாடுகளிலுள்ள சகல கிராமங்களிலும் எருசலேம் நகரத்திலுமிருந்து வந்த பரிசேயரும் நியாய சாஸ்திரிகளும் உட்கார்ந்திருந்தார்கள். அப்பொழுது பிணியாளிகளை குணமாக்கத்தக்கதாக கர்த்தருடைய வல்லமை விளங்கிற்று.
அல்லேலூயா. அநேக பெரியவர்கள் மூப்பர்கள் அந்த இடத்துல கூடியிருக்கும் போது இயேசு பிரசங்கம் பண்ணுகிறார். அந்த நேரத்தில் ஆண்டவருக்கு குணமாக்கத்தக்கதாக கர்த்தருடைய வல்லமை விளங்கிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஐந்தாவது அதிகாரத்துக்கு முன்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா நாலாவது அதிகாரத்துல தான் ஆண்டவர் வனாந்தரத்துல கொண்டு போகப்பட்டிருப்பார். அதெல்லாம் நம்ம விளக்கி சொல்ல முடியல. பாருங்க, அந்த வனாந்தரத்தை சந்தித்து மாத்திரம் ஆண்டவர் சுவிசேஷம் அறிவிக்க வனாந்தரத்துக்கு போனார். ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்த ஆவியை பெற்ற உடனே அவருக்கு என்ன முதல் கொடுக்கப்பட்டது? வனாந்தரம். அவர் வல்லமை உள்ள பிதா, நித்திய பிதா, சமாதான பிரபு, வல்லமை உள்ள தேவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வெளிப்பாடு வனாந்தரம்.
தேவ பிள்ளைகளை சற்று புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு இதை உணர்வு வரும்படி, இதுதான் உலகம், இப்படித்தான் வாழ வேண்டும் என்று சொல்லி தேவனாகிய ஆண்டவர் இயேசு நமக்கு அதை கற்பித்து வைத்தார். அதன்படி என்படி நான் செய்கிறபடி நீங்களும் செய்யுங்கள் என்று சொல்லி அதை நமக்கு மாதிரியாக காண்பித்து தந்தார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஆண்டவர் எஜமானரை போலவும் நம்மை ஒரு அடிமை போல ஆண்டவர் ஒரு நாளும் பாவித்தது கிடையாது. அவரை போல நம்மை நேசிக்கிற ஒரு அருமையான தகப்பன். அவருக்கு எவ்வளவு பாடுகள் இருந்ததோ அதையே தான் நமக்கு கற்றுக் கொடுத்து, இப்படி செய்தால் என்னிலும் மேலான கிரியைகளை நீ செய்வாய் என்று ஆண்டவர் வேதத்திலே யோவான் பதினேழாவது அதிகாரத்திலே நமக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார். அப்படி என்றால் நமக்கு கற்றுக் கொடுக்கிற சர்வ வல்லமை உள்ள தேவன் நமக்கு ஒரு மாதிரியாக இருக்கிறார் பாருங்க. இனி அப்போஸ்தலர் நடபடி புஸ்தகம் அதனுடைய பத்தாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போமா?
நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். தேவன் அவருடனே கூட இருந்தபடியினாலே அவர் நன்மை செய்கிறவராயும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்குகிறவராயும் சுற்றித் திரிந்தார்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. பிரியமானவர்களே, நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் அபிஷேகம் பண்ணினார். இந்த வசனத்தை கொஞ்சம் கவனிங்க. இயேசுவுக்கே பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை தேவையாயிருந்தது. அப்படி என்றால் நம்ம எம்மாத்திரம்? இன்னைக்கு நம்ம நிறைய பேரை அவரை போல வாழணும், அவரை போல செபிக்கணும், அவரை போல கிரியை செய்யணும்னு விரும்புகிறோம். ஆனா என்ன இல்லை, அவர் படக்கூடிய பாடு மட்டும் வேண்டாம். எலியாவை போல மாறணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கிறது. எலியா வாழ்ந்த ஒரு ஒரு கிலேயாத் மலை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மலையில செபிக்கிறவனாய் அந்த மலை பிரதேசத்துல செங்குத்தான பாறை மேல நின்று ஆண்டவருக்கு திறப்பில நின்று செபிக்கிறவனாய் செபித்தான். பெருமூச்சு விட்டு அழுதான். ஆனால் பெருமூச்சு விடுவதற்கு இன்னைக்கு அநேகருக்கு ஆசை இல்லை. யோசனை சொல்லுவாங்க, ஊழியக்காரனுக்கே இருந்து யோசனை சொல்லுவாங்க நிறைய விசுவாசி அப்படி இருக்காங்க. ஆனா அப்படி ஒரு ஒரு எண்ணமும் இருக்கும், பரிசுத்த ஆவி எண்ணம். மெய்யாகவே நசரேயனாகிய இயேசுவை தேவன் பரிசுத்த ஆவினாலும் வல்லமையினாலும் நிரப்பினார். அதற்கு பிறகுதான் அவர் தேசமெங்கும் அப்படி சுற்றி திரிந்தார் என்று பிசாசினுடைய வல்லமையில் அகப்பட்ட யாவரையும் குணமாக்கினார். பிசா அதிகம் குறிப்பிட்டு அந்த மென்ஷன் சொல்லி இருக்குது, பிசாசாலே பாதிக்கப்பட்டவர்கள். இன்னைக்கு நம்ம குடும்பத்தினாலும் சரி, வெளியே ஆள்னாலும் சரி, உபத்திரப்படுத்துகிறவன் பிசாசு. அந்த பிசாசை மேற்கொள்ளுகிற அதிகாரம் நமக்கு வேண்டும்னு சொன்னா அவனுக்குள்ள இருக்கிற வல்லமையை முறியடிக்கிற மேலான ஒரு ஒரு பரிசுத்த ஆவி நமக்கு தேவையா இருக்கிறது. நிறைய பேருக்கு சொன்னா அது புரிகிறது இல்லை. ஒரு சில பேர் புரியுறாங்க, முடி முயற்சி பண்றாங்க, தோல்வி பெறுறாங்க. சிலவங்க அதை பெற்றிருக்காங்க. ரகசியமா பரிசுத்த ஆவியை குறித்து நிறைய பேருக்கு நல்ல தெளிவு இருக்குது. நான் பார்த்துருக்கிறேன், செபிக்கும் போதே தெரியும். ஆனால் வெளியே சொல்ல மாட்டாங்க. எங்களை மாதிரிப்பட்ட ஓட்ட வாயினா வளவளன்னு பேசுவோம். அது ஊழியக்காரனாக இருக்கிறதுனால சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். சரி, புரிந்து கொள்ளுவோம். வல்லமை எங்கிருந்து வருகிறது? தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய வல்லமை தான் நமக்கு முக்கியம். இரண்டாவது ஒரு வல்லமை பார்க்க போறோம், பிசாசின் வல்லமை. வேதத்தை திருப்புங்க, ஒன்று பேதுரு ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிக்க முடியுமா?
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோவென்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
போதும். அல்லேலூயா. தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி அவன் யாரை அந்த அதிகாரம் பெற்றவன். இதெல்லாம் நீங்க எல்லாம் தெரிந்திருக்கும் உங்களுக்கு. தயவு செய்து பரலோகத்திலிருந்து தள்ளப்பட்ட அந்த பெருமையின் ஆவி, லூசிபர் ஆவி, அவனுடைய அதிகாரங்களை கர்த்தர் எடுத்துக்கொள்ளவில்லை. அவனு வல்லமையோடு தான் கீழே பூலோகத்துக்கு வந்தான். ஆனால் அவனுக்குள்ளே இருக்கிற தீய வல்லமை, என்னைக்கு அவன் ஒரு பொறாமை கொண்டவனாக ஆண்டவருக்கு மேலாக பெருமை உள்ளவனாக தள்ளப்பட்டானோ அவன் ஆண்டவருக்காக எதிராக செயல்படுகிறான். ஆனால் அவனுக்குள்ளும் வல்லமை உண்டு என்பதை தேவ பிள்ளைகள் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிக்க கேட்போமா?
ஆகையால் பரலோகங்களே, அவைகளில் வாசமாயிருக்கிறவர்களே, களி கூறுங்கள். பூமியிலும் சமுத்திரத்திலும் குடியிருக்கிறவர்களே, ஐயோ, பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபங்கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்லக் கேட்டேன்.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, யோவான் பத்து பத்து, திருடன் திருடவும் அழிக்கவும் கொல்லவும் வாரான் என்று வேற ஒன்றுக்கும் வரான். அவன் ஒரு பொறாமைக்காரன், வஞ்சகன், சதிகாரன், கொலைகாரன். அப்படியாய்ப்பட்டவனுக்கு தெரிந்திருக்கிறது ஒரு ரகசியம், ஆண்டவருடைய வருகை சீக்கிரமாய் இருக்கிறது. அல்லேலூயா. நம்ம அநேகவருக்கு அந்த வெளிப்பாடு இல்லை. இப்ப சொன்னா அதுலயும் அறிவு பெருத்தவங்க கிறிஸ்தவங்க.
அநேக ஒரு சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். நாங்க சின்ன வயசுலேயே இயேசு வருகிறார் இயேசு வருகிறார் தான் கிறிஸ்தவர்னா சொல்லுறான். இயேசு வந்த பாடு இல்லை, அதுன்னுட்டு இயேசு வருவார்னு சொல்லி நம்ம வார்த்தையை பார்த்துட்டு இருந்தா கூரையை பிச்சுக்கிட்டு இயேசு போடுவாரா அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிற காலத்துல வேதம் சொல்லுகிறது, பிசாசு மனித அறிவுக்கு அப்பாலான காரியத்தை எதிராளியாகிய பிசாசு சரியாக தெரிந்து வைத்திருக்கிறான் பாருங்க. யோ இன்னும் கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டு என்று அறிந்து நியாய தீர்ப்பு நாளுக்கு கொஞ்ச காலம், அந்த நியாய தீர்ப்பு வரும்போது பிசாசு பாதாளத்துக்கு தள்ளப்பட்டு போவான். அந்த நியாய தீர்ப்பு கொஞ்ச நாளைக்குள்ள வந்துரும்னு தெரிஞ்சு எப்படியாவது அநேகவரை நம்ம பக்கம் இழுத்து அவனுக்கு சொந்த சனமா பாதாளத்தின் பிள்ளைகளாக மாற்றலாம் என்று சொல்லி அவனுக்கு இருக்கிற வல்லமையோடு செயல்பட்டு கொண்டு இருக்கிறான் என்பதை நிறைய பேர் புரிந்து கொள்வது இல்லை. அப்படி புரிந்து கொண்டிருந்தால் ஆண்டவரை உறுதியாக பற்றியிருப்பார்கள். அந்த ஞானம், அந்த ஆவிக்குரிய ஞானம் குறைந்து போனபடினாலே ஆண்டவர் இதை குறித்து சொல்லுகிறார் பாருங்க. ரெண்டு தெசலோனிக்கேயர் இரண்டாவது அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனம் என்ன சொல்லுது? அந்த அக்கிரமக்காரனுடைய வருகை சாத்தானுடைய செயலின்படி சகல வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும் வரும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஏன்னா தள்ளப்பட்ட தூதன் ஆண்டவர் அவனுக்கு அவன் தூதனா இருக்கும்போது கொடுத்த அதிகாரத்தை எடுக்காதபடினாலே அவன் அநேக வல்லமையோடும் அடையாளங்களோடும் பொய்யான அற்புதங்களோடும் கடைசி காலங்களிலே இப்படியாய்ப்பட்ட அவர்கள் எழும்புவார்கள். ஆமா, வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறாவது அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனத்தை வாசிக்க கேட்போமா? அவைகள் அற்புதங்களை செய்கிற பிசாசுகளின் ஆவிகள். எத்தனை பேருக்கு இது புரியுது அன்பானவர்களே? இதுக்கு முன்னால நாங்க இந்த விக்கிர ஆராதனை ரட்சிக்கப்படுவதற்கு முன்னால எங்க ஊரு கோயில்ல திருவிழா நடக்கும். திருவிழா நடக்கும். அங்கே என்னுடைய முன்னோர்கள், என்னுடைய சகோதரன், அண்ணன், பெரியப்பா, சித்தப்பா, எங்க அப்பா எல்லாம் சொலமாட சாமி ஆடக்கூடியவர். நிறைய பேர் அந்த விக்கிர ஆராதனை பூசாரி செய்வாங்க, திருவர்ணம் கொடுப்பாங்க. மூணு நாள் விடிய விடிய ராம ராகமும் பகலும் கூட நடக்கும். ஒரு விசேஷித்த நாள் வரும்போது பொங்கல், வெண்பொங்கல் வைப்பாங்க. வெண்பொங்கல் வெண்பொங்கலை வச்சு அதை அப்படி கொதிச்சு அந்த வெண்பொங்கல் அப்படி பச்சரிசி சோறு அப்படி வெந்து வரும்போது அப்படியே இறக்கி வச்சுக்கிட்டு அதை பிசாசு அந்த ஆடக்கூடிய ஆளு கையை போட்டு கோரி அந்த பொங்கல், வெண்பொங்கல் ஒரு ஒரு சோறு பட்டாலே புத்துரும், ஆசிட்டு பவர் உள்ளது வெண்பொங்கல். அதை கையை போட்டு கோரி இங்க எல்லாரும் ஒரு அப்படி வாங்க, அற்புதம் செய்கிற போலி அற்புதம், அல்லேலூயா. அது அற்புதம் செய்கிற பிசாசின் ஆவிகள் என்று சொல்லப்பட்டிருக்க. இன்னைக்கு அதை குறித்து தான் நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அப்படி பழுத்த சங்கிலி, ஒரு அன்னைக்கு ஒரு வேற ஒரு கோயில்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், சங்கிலியில தீயில பெரிய பெரிய தீ அப்படியே பெரிய நெருப்பு கொளுத்தி சங்கிலியை போட்டு அந்த சங்கிலியை பழுத்து செவ செவன்னு இருக்கிற சங்கிலியை தோல்ல போட்டுக்கிட்டு ஆடுவாங்க. அது ஒண்ணும் செய்யாது. இது பிசாசினுடைய வல்லமை. ஆனால் உலகத்துல ரெண்டு வகையான கிரியைகள் இருக்கு. ஆண்டவரும் அற்புதம் செய்கிறார், பிசாசினுடைய வல்லமைகளும் ஒரு பக்கம் இருக்கிறது. நாகூம் தீர்க்கதரிசி புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை நம்ம வாசிப்போமா?
சிதறடிக்கிறவன் உன் முகத்துக்கு முன்பாக வருகிறான். அரணை காத்துக்கொள், வழியை காவல் பண்ணு, அரையை கெட்டியாய் கட்டிக்கொள், உன் பெலனை மிகவும் ஸ்திரப்படுத்து.
சிதறடிக்கிறவன் உன் கண் முன்னாலே வந்திருக்கிறான். ஆண்டவர் எத்தனையோ வேதாகமத்தில பிசாசு எதிராளியை குறித்து அவனுடைய வல்லமையை குறித்து தெளிவாக அவருடைய புஸ்தகத்திலே எழுதி வைத்திருக்கிறார். இதெல்லாம் நம்ம படிக்கிறோமா இல்லையா? எத்தனை பேருக்கு அரணை காத்துக்கொள், இடையை கட்டிக்கொள், உன் சிதறடிக்க உனக்கு முன்பாக வருகிறான் என்று சொன்ன பிறகும் நம்ம எப்படி அந்த பிசாசை மேற்கொள்ள முடியும்? கொஞ்சம் யோசிங்க. ஆண்டவராகிய நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவே தேவன் ஆவினாலும் வல்லமையினாலும் அவரை அபிஷேகம் பண்ணினார். அப்ப நம்ம சும்மா போய் ஏத்துனா என்ன நடக்கும்? அடிதான் கிடைக்கும். பிசாசுட்டு அடிதான் வாங்க முடியும். நிறைய பேரு அது எப்படி சொல்றது, நாங்கள் எங்கள் ஊர்ல கொஞ்சம் கண்ணம்புதூர்ல கேபிள் வச்சிருக்கோம். கேபிள். அப்போ என் மகன் இறக்கிறதுக்கு முன்னாலே நான் அந்த கேபிள் வச்சிருக்கிறேன். அதை பார்த்தாலே அந்த ஒரு ஒரு சொரூபம் இருக்கும், அப்படியே பயங்கர. அதை எப்படிதான் செய்தானோ அகோரமா இருக்கும். கண்ணு கால் நாக்கெல்லாம் தள்ளி அருவாயும் வச்சுக்கிட்டு கோரமா இருக்கும். அது ஒரு வயக்காட்டுக்குள்ள இருந்து அதெல்லாம் பார்த்து நான் பயந்திருக்கிறேன் அப்படி அந்த ரசிக்கப்படுவதற்கு முன்னால. ஆனா சரி, கொஞ்சம் கொஞ்ச நாள்ல பையன் இறந்து போனா அப்புறம் அந்த கேபிள் அந்த ஊர்ல வச்சிருந்தேன். இப்போ அநேக பேர் அந்த ஊர்ல மரித்து போவாங்க, மரித்து போவாங்க. அந்த வேலை செய்யக்கூடிய ஆளு, வயலு உழக்கூடிய ஆளு, பெண்கள் களை பறிக்க நாத்து நடுற போறவங்க திடீர்னு ஒரு மாதிரி வருவாங்க, அங்க வாந்தி எடுப்பாங்க, உடனே உயிர் போயிடும். அது பக்கத்து ஊர், அது பேர் சொல்ல விரும்பல, அங்க நடக்குது, அது எனக்கு தெரியும். அப்போ அங்கங்க அரசல் புரசலா அது வருது. அந்த இடத்துல தான் களை பறிக்க போனா, அந்த இடத்து பக்கத்துல தான் உழ போனா, வயலு போனா, தண்ணி பார்க்க போனா, ரத்த வாந்தி எடுத்து இப்படி. நான் என்ன செய்வேன் தெரியுமா? பெருமைக்கு இல்லை, அது ஒரு அந்த எப்படியாவது ஒரு டிஃப்ரெண்டா செய்யணும்னு சொல்லி எனக்கு இந்த சபையில, பெந்தேகோஸ்து சபையிலே எனக்கு ஒரு வாஞ்சை இருந்தது. அந்த அந்த தேவ மனுஷரை போல வாழணும், சாட்சியா இருக்கணும். அப்படிதான் என்னுடைய சாட்சி சொல்ல நான் ஆரம்பித்தது. அவர் சொல்லுவார் சாட்சி, நான் இப்படி இப்படி என் அப்பா விரட்டி விட்டுட்டாரு, உடுத்த துணியோட வெளியே வந்து ஆண்டவரை மகிமைப்படுத்தி சாட்சி சொன்னேன். அப்ப நம்மளும் அப்படி இருக்கணும், அவரு அப்படி செய்தா நம்மளும் அப்படி செய்யணும் அப்படிங்கிறது. அப்ப என் மனசுல இப்ப இந்த மாதிரி இடத்துல வந்து தானே நிறைய இந்த ஊருக்குள்ள பாவப்பட்டவங்க, கூலி கூலி வேலை செய்யறவங்க மரித்து போவாங்க, திடமா இருப்பாங்க. ஆனா ரத்த வாந்தி அவர் எடுத்தாராம், அதே வியாதி அப்படி செத்து போனார். நான் என்ன செய்வேன், இந்த பைக்கு நாங்க போற அந்த அந்த இடத்துக்கு போற திருப்புல இருக்குது, பைக்கை வச்சுக்கிட்டு அதை போய் நின்று சவி, அதுக்கு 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 நின்று சவிப்பேன். அது பார்த்தாலே இப்போ ஒரு பயம் ஒரு மாதிரி இருக்கும். அப்படி முன்னால சபிக்கப்பட்ட பிசாசு இப்படி அநியாயமா ஓராளே கொன்றிய, நீ நாசமா போ இயேசுவின் நாமத்துல. அப்படி வாரத்துல ரெண்டு நாள் போவேன், ரெண்டு நாள் அதை சந்திக்காம நான் போறது கிடையாது. இன்னைக்கு அப்படி எத்தனை பேர் நம்ம இருக்கிறோம். சரி, தேவ ஆவி இல்லாம அப்படி போய் சொன்ன என்ன நடக்கும்? அடிதான் கிடைக்கும். அப்ப பிரியமானவர்களே, எதை நம்ம பெற்றுக்கொள்ளணும்? வல்லமை என்பது கர்த்தருடைய வேதத்திலே எதை குறித்து ஆண்டவர் திடமா சொல்லி இருக்கிறார்? அந்த வல்லமை எனக்கு தார். எத்தனை பேர் வாஞ்சித்து கேட்டிருக்கிறோம். செபிக்கும் போது கையே வரமாட்டேங்கு, தட்டுவதற்கு துதிக்கிறதற்கு வாய் வர மாட்டேங்கு, ஆராதிக்கிறதுக்கு முழு இருதயம் மனம் திறந்து ஆராதிக்க மாட்டேங்கிறோம், அழ மாட்டேங்கிறோம். அப்ப எப்படி அபிஷேகம் வரும்? கைகளை தட்டி விடுதலையோடு சத்தமிட்டு குரல் விட்டு ஆவில நிறைஞ்சி அந்நிய பாசையோடு நீ பே ஆவில நிறைஞ்ச ஆவியானவர் உனக்குள்ளே வருவார். கூப்பிடுகிற யாவருக்கும் அவர் சமீபமாய் இருக்கிறார். உண்மையாய் கூப்பிடுகிறவர். இங்க உண்மையாய் கூப்பிடல, அதனால வரல. அதை பத்தி உங்களுக்கு கவலையும் இல்லை. சும்மா அப்படி ஏதோ சொல்லுவாரு கேட்டுக்கிட்டு. நான் அப்படி சொல்ல தப்பா கோவப்படாதீங்க, தயவு செய்து ஆரம்பிச்சுட்டான் அப்படின்னு நினைக்காதீங்க. உள்ளதை சொல்றேன் என் அனுபவத்துல. அப்படி நம்ம எப்படி வர்றோமோ, கிரியை இல்லைன்னா அப்படிதான் போகும். கர்த்தர் கேளுங்கள் உங்களுக்கு தரப்படும் தான் சொல்லியிருக்கிறார். தட்டுங்கள் உங்களுக்கு திறக்கப்படும், தேடுங்கள், இப்படி சொல்லிதான் அதை செய்திருக்கிறார். முடிவு கேளுங்கள், கேட்கணும். எது வேணும்? ஆவி வேணும். பிசாசை எதிர்த்து நிற்கிற மேன்மையான ஆவி எனக்கு வேணும். என்னைக்காவது அதுக்கு நீ ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்திருக்கிறோமா? எத்தனை வருஷம் ரட்சிப்பு நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று தைரியமா சொல்லுகிறோம். எத்தனை வருஷம் சர்வீஸ் இருக்கிறது? நான் முப்பது நாற்பது வருஷ கிறிஸ்தவன். சரி, நம்முடைய வளர்ச்சி என்ன? ஆவிக்குரிய வளர்ச்சி. தேவன் சொன்னார், ஆவியை அவித்து போடாதீர்கள், பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதீர்கள். இதெல்லாம் எத்தனை இடத்துல ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, அப்போ ஆண்டவர் தான் வல்லமை உள்ள தேவன். அதுக்கு அடுத்தால இருக்கிற பிசாசுக்கு ஒரு அந்த அந்த ஒன்று பேதுரு ஐந்து எட்டு மறுபடியும் ஒருக்கா வாசிக்கலாம்.
தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள், விழித்திருங்கள். ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோவென்று வகை தேடி சுற்றித் திரிகிறான்.
அப்போ தெளிந்த புத்தி எங்க வரும்? பரிசுத்த ஆவியானவர். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, அப்ப நம்முடைய எதிராளி சத்ரு கொலை பாதகன், இரக்கம் இல்லாதவன். அவனிடத்துல எந்த ஒரு தயவும் எதிர்பார்க்க முடியாது. அவன் வெட்டுனா வெட்டுவான், கொல்லுனா கொல்லுவான். நீங்க உதாரணத்துக்கு கிறிஸ்தவ பிள்ளைகள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு குடும்பத்துல நாலு நாள் சிரிச்சு பழ சிரிச்சு பேசி பாருங்க, அஞ்சாவது நாள் அழகா கசப்பை கொண்டு வச்சு நிப்பான் பாருங்க. அந்த ஒரு மனம் வராது. கணவன் மனைவி சிரிச்சு பேசிட்டோம்னா அஞ்சாறு நாள் வரும் பிரச்சனை அழகா கொண்டு. இதுதான் நமக்கு வெளிப்பாடு. இன்னைக்கு அந்த குடும்பத்துல அந்த வெளிப்பாடு கூட நமக்கு இல்லை. டேய் சத்துரு நுழைஞ்சிட்டான், அப்ப அவனுக்கு எதிர்த்து நிக்கிற திராணி நமக்கு வேணும். அப்ப என்ன தேவை? பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையும் அவருடைய துணையோடு தான் இவனை எதிர்த்து நிற்க முடியும் என்று சொல்லி நான் திரும்ப திரும்ப சொன்னது. ஏன்னா அது ஒரு முக்கியமான பாயிண்ட். ஆண்டவராகிய இயேசுவுக்கே பரிசுத்த ஆவி தேவைப்பட்டா பிசாசை எதிர்த்து நிற்கிற வல்லமையை உள்ளவராய் மாறினார் என்றால் அவர் தேவன் கொடுத்த ஆவி. அல்லேலூயா சொல்லுங்க. இனி மூணாவது ஒரு மனுஷனை நம்ம பார்க்க போறோம். முதலாவது எதை பார்த்தோம்? மனு தேவ ஆவி. இரண்டாவது பிசாசினுடைய ஆவி. மூணாவது மனுஷர்கள் அதை எப்படி பெற்றுக் கொள்வார்கள், எத்தனை பேர் பெற்றுக்கொண்டு அதை விருதாக விட்டார்கள் என்பதை வேதத்திலே இருந்து ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிக்கலாமா?
மாம்ச சிந்தை மரணம்,
மாமிச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானம்.
ஆவியின் சிந்தையோ ஜீவனும்
போதும். வேதம் தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆவியின் சிந்தை, மாமிச சிந்தை மரணம். எனக்கு அன்பானவர்களே, மனுஷன் செய்யக்கூடிய நீதிமொழிகள் ஒரு வசனம் நான் வாசித்த ஞாபகம் இருக்கிறது. மனுஷனுக்கு செவையான வழி ஒன்று உண்டு, அது மரண வழி என்று சொல்லப்பட்டிருக்கிறது வேதத்துல நீதிமொழிகள். அல்லேலூயா. அப்போ மாமிச சிந்தை மரண, மனிதனுக்கு செவையான தோன்றுகிற வழி அது மரண வழினா மாமிச சிந்தை எப்படி இருக்கும்? உலக பிரகாரமா இருக்கும். மாமிசத்தின் அதிபதி பிசாசு. அந்த இச்சை, வேசித்தனம், அருவருப்பு, பொய், பேச்சு, கோபம், குரோதம், பகைகள், மார்க்க பேதங்கள், பொறாமை, கொலைகள், வெறிகள், களியாட்டங்கள், களவு, தெய்வ பயன் இல்லாமை, இப்படியாய்ப்பட்ட மாமிச சிந்தை நமக்குள்ள இருந்தால் அந்த உலக பிரகாரமான அசுத்த கிரியைகள் நம்ம வந்து தானாக ஒட்டி கொள்ளும். அப்படி ஒட்டி கொண்ட ஒரு மனுஷனை நம்ம பார்ப்போமா? நியாயாதிபதிகள் புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் ஐந்து ஆறு வாசிக்க கேட்கலாமா?
அப்படியே சிம்சோனும் அவன் தாயும் தகப்பனும் திம்னாத்துக்கு போக புறப்பட்டார்கள். அவர்கள் திம்னாத் ஊர் திராட்சத் தோட்டங்கள் மட்டும் வந்தபோது, இதோ கெர்ச்சிக்கிற பாலசிங்கம் ஒன்று அவனுக்கு எதிராக வந்தது. அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால் அவன் தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல் கிழித்து போட்டான். ஆனாலும் தான் செய்ததை அவன் தன் தாய் தகப்பனுக்கு அறிவிக்கவில்லை.
அல்லேலூயா. சிம்சோனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. சிம்சோனும் அவன் குடும்பத்தாரும் ஒரு இடத்துக்கு போறாங்க. அவன் போற வழியில ஒரு பெரிய பாலசிங்கம். சிம்சோன் கையில ஒண்ணுமே இல்லை பாருங்க, ஒண்ணுமே இல்லை. அந்த அந்த இடத்துல சொல்ல ஆறாவது வசனம், அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதனால். சிம்சோனுடைய பலத்தில சிங்கத்தை கொல்லல, பரிசுத்த ஆவியானவர் வல்லமையாய் சிம்சோனுக்குள்ளே இறங்கினபடினால் அவன் ஒரு சாதாரண ஆட்டை கிழித்து போடுகிறது போல அந்த சிங்கத்தின் தாடையை கிழித்து போட்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. ரெண்டாவது பாருங்க, அந்த நியாயாதிபதி புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரம் பதினாலு பதினைந்து நான் வாசிக்கிறேன், கவனிங்க. அவன் லேகி வரைக்கும் வந்து சேர்ந்த போது பெலிஸ்தர் அவனுக்கு விரோதமாய் ஆரவாரம் பண்ணினார்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதனால். சிம்சோனுக்கு ஆண்டவர் கொடுத்த கிருபை, கிருபை ஆவி. அவன் வேண்டும் போதெல்லாம் ஆபத்திலெல்லாம் ஆவியானவர் அவன் மேல தங்கியிருப்பார். இப்ப நான் சொன்னோம்ல ஒரு சாட்சி, அந்த பிசாசை எதிர்த்து நிற்கும் போது ஆவியானவர் என்னை பலப்படுத்துவதை பார்த்திருக்கேன். பிசாசுன்னு எதிர்த்துனாலே ஆவியானவர் வந்துருவார். இப்போ ஒரு ஆளுக்கு தலையில கை வைக்கணும்னு சொன்னாலும் ஆவியானவர் என்னை நிரப்புகிறதை நான் பார்த்திருக்கிறேன். சும்மா யாருக்கு தலையில வந்து கை வைக்க முடியாது, அங்குள்ள ஸ்பிரிட் இங்க தாக்கும். அது ஆவியானவர் உடனே தாமதம் பண்ணாமல் இறங்குவார். சிம்சோன் சிங்கத்தை கண்டோன்னு ஆவியானவர் இறங்கிட்டார் பாருங்க, ஆவியானவர் அவனை இறங்கினார். இங்க பெலிஸ்தர்கள், பெலிஸ்தர் தானே, ஆமா, லேகி வரைக்கும் வந்து சேர்ந்தபோது பெலிஸ்தர் அவனுக்கு விரோதமாய் ஆரவாரம் பண்ணினார்கள், பரியாசம் பண்ணினார்கள். சிம்சோனை யாராலும் கட்ட முடியாது. அவன் அந்த அன்புக்கு அடிமையாகிறான். அவனுடைய உறவை வச்சு அவனை பிடிக்கிறான். அதுல நம்ம வாசிக்க முடியாது, நேரம் ஆயிரும். கட்டப்பட்டு கட்டப்பட்டு அவன் உரிமைப்பட்டு, இப்ப நான் இருக்கிறேன், இப்போ என்னுடைய அனுமதி இல்லாம, நான் ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்டதுனால சொல்றேன், என்னுடைய அனுமதி இல்லாம பிசாசு என்ன மேற்கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு பவர் ஆண்டவர் வல்லமையின் ஆவி கொடுத்திருக்கிறார். சிம்சோனுக்கு அவன் கட்டப்பட்டு பலட்சியமாய் கூட போறான். பெலிஸ்தர்களுக்கு திமிருதானே, வழியில போனோடனே டேய் உன்னைய நாங்க மாவரைக்க வைக்க போறோம்னு ஏதாவது கலாட்டம் பண்ண ஆரவாரம் பண்ணினார்கள், பரியாசம் பண்ணினார்கள். உடனே ஆண்டவருக்கு பிடிக்கல பாருங்க. அபிஷேகம் பண்ணப்பட்ட உன்னை உன் எதிராளியாகிய சத்துரு மனித ரூபத்துல, உங்க சொந்தம் பந்தம் யாரா இருக்கட்டும், யாருக்கு ரூபத்திலேயாவது உன்னை கொச்சப்படுத்தணும், பரிகாசம் பண்ணணும், டைலாக் விடணும் அப்படின்னா ஆவியானவர் அதில் இடைப்படுவார். அவனை பரியாசம் தான் பண்ணியிருப்பான். ஆரவாரம் பண்ணினார்கள் பெலிஸ்தர்கள். ஆண்டவருக்கு கோபம் வந்தது. யாழே அப்படி சொன்னா அவர் மேலே இறங்கி அவனுக்கு அவன் வல்லமையாக செயல்பட வைத்தார். அந்த பதினைந்தாவது அவனுடைய ஆவியானவர் இறங்கின உடனே அவன் புயங்களில் கட்டியிருந்த கயிறுகள்